வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம சிந்திக்க போகிற தலைப்பு என்னன்னா கடமையும் நீதியும். கடமை அப்படின்னா என்ன? ஃபஸ்ட்டு நம்மளோட உரிமைனா என்ன அப்படின்னா, பிறந்ததுலேருந்து நம்ம இறக்குற வரைக்கும் நம்மளுக்கு தேவையான அத்தனையுமே நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு வேணுங்கிறத நம்ம அனுபவிக்கிறோம். வாழ்க்கையில் நல்லா இன்பமாகவும் இருக்கும், நம்மளுக்கு தேவையான ஒரு நிறைவும் கிடைக்கிது. இது என்ன அப்படின்னா நம்மளோட உரிமை. ஏன்னா பிறந்ததுலேருந்து இறக்க போகிற வரைக்கும் நம்மளுக்கு தேவையான அத்தனையும் நம்ம அனுபவிச்சு தானே ஆகணுங்கிறது நம்மளோட உரிமை. அதை நம்ம வந்து அனுபவிச்சுக்கிறோம். அதே போல் கடமை அப்படின்னா என்னன்னா, கடமை இப்போ நம்ம வந்து சமுதாயத்துலேருந்து எல்லாமே நம்ம வந்து பெறுறோம். அப்போது நம்ம சமுதாயத்துலேருந்து பெற்ற அத்தனையுமே திருப்பி நம்ம சமுதாயத்துக்கு கொடுக்கணும். இது நமக்கு முதல் கடமை. அப்போ நம்மளால் முடிஞ்ச அளவு உழைப்பால் கொடுக்கலாம், இல்லை ஒரு அறிவு ரீதியாக, இப்போ ஒரு தொழில் ரீதியாக, எந்த ஒரு காரணம் மூலியமாகவோ இல்லை நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு செயல்பாடுகள் மூலமாக சமுதாயத்துக்கு அதை நம்ம திருப்பி கொடுக்குறோம். அது நம்ம கடமை. இன்னொன்று என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் உரிமைங்கிறது அதை நம்ம எடுத்துக்கிறது, கடமை அப்படிங்கிறது நம்மளை நம்ம சரிவர பார்த்துக்கிறது தாண்டி மகரிஷி சொல்கிற ஐவகை கடமைகளையும் நம்ம முறையான வகையில் நம்ம வந்து பயன்படுத்தி அதுலேயும் வந்து மற்றவர்களுக்கு நம்மளோட கடமையால் நம்ம செய்கிற செயல்களால் பாதிப்பு இல்லாமல் நம்ம வந்து அதை பார்த்துக்கணும். ஏன்னா நம்மளை போல தான் மற்றவங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி மகரிஷி சொல்கிறது என்ன அப்படின்னா, அழகா குரு வந்து சொல்லுவார், இப்போ நம்மளுக்கு தேவையானதை நம்ம அனுபவிச்சுக்கிறோம், நம்மளோட உரிமைகள், அதே மாதிரி அளவோடையும் முறையோடையும் எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அது வந்து மற்றவங்களோட வாழ்க்கை சுதந்திரத்தை பாதிக்காம இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு மாதிரியே தான் உரிமையும் கடமையும் மற்றவங்களுக்கும் இருக்கு. அப்போ அவங்கள எந்த வகையிலையும் நம்ம தொந்தரவு பண்ணாம நம்மளோட உரிமையும் கடமையும் இருக்கணும். ஏன்னா இப்ப கடமை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ உழைத்து இப்போ பொருள் ரீதியாக தான் மற்றவங்களுக்கு பண ரீதியாக தான் நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. அறியாதவங்க இயலாதவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவு உடல் ரீதியாகவும் நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யறதும் நம்மளுக்கு ஒரு விதமான ஒரு கடமை. ஏன்னா நம்மள்கிட்ட முடியுது, அவங்கள்ட்ட இல்லை. ஸோ அதை வந்து நம்ம அவங்களுக்கு அதை கொடுக்குறோம், நம்மளால இயன்ற அளவு செய்கிறோம். அதை நம்ம வந்து ஒரு கடமையாக செய்யலாம். ஏன்னா சமுதாயம் சார்ந்து தான் எல்லாருமே இருக்கிறோம். அதனால அது சமுதாயத்துக்கு செய்கிற ஒரு தொண்டு அப்படின்னு கூட நம்ம நினச்சிக்கலாம். சரி, இப்போ நீதி அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ உரிமைங்கிறது நம்மளுக்கு தேவையானதை அனுபவிக்கிறதுங்கிறது உரிமை. இப்போ கடமைங்கிறது என்னது? நம்மளோட அளவோடையும் முறையோடையும் நம்மளோடதை சரியாக பயன்படுத்த வேண்டியது நம்மளோட கடமை. நம்ம செய்ய வேண்டியது சமுதாயம் சார்ந்தும் சரி, குடும்பம் சார்ந்தும் சுற்றம் சார்ந்தும் அத்தனையும் செய்ய வேண்டியது நம்மளை சார்ந்தவங்களுக்கும் சரி, நம்ம சமுதாயம் சார்ந்து நம்ம இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மள்கிட்ட தெரியாதவங்க இயலாதவங்களுக்கு நம்ம செய்கிற கடமைகளாகட்டும், யாரையுமே துன்புறுத்தாமல் இருக்கணும், கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும்னு சொல்கிறோம்ல, அதுவும் நம்மளோட கடமைன்னு சொல்கிறோம். இப்போ இந்த ரெண்டையும் நம்ம சரிவர பாதுகாக்கிறோமா, நம்ம செய்கிறோமாங்கிறத சொல்றதுக்கு பேர் தான் நீதி. அதுக்கு தான் சமுதாயத்தில் சட்டங்கள் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஏன்னா மகரிஷி அழகா சொல்லுவாங்க, குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகிலே, குறைகளுக்கு காரணமோ பழைய சமுதாயம். நம்மளோட பதிவுகள் மூலியமாக தான் நம்மளோட குற்றங்களாகட்டும் நம்மளோட செயல்பாடுகள் எல்லாமே வெளிப்படுது. இப்போ நம்ம வந்து சில விஷயங்களை வேணும் அப்படிங்கிறத செய்யறது கிடையாது. குரு கூறுறது என்ன அப்படின்னா, அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம். இந்த நிலையில தான் நம்மளுக்கு குற்றங்கள் நிகழ்கிறது. தெரியாம நம்ம அறியாமைனா அறியாமையில இருக்கிறது, என்ன நடத்து என்ன அப்படிங்கிறது புரியாம என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிறது. அலட்சியம் அப்படின்னா தெரிஞ்சுமே சில விஷயங்களை அலட்சியப்படுத்திட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இருக்கிறோம் இல்லையா, ஜஸ்ட் லைக் தட்னா அந்த மாதிரி. உணர்ச்சி வசம் அப்படின்னா உணர்ச்சி நிலையிலேயே நம்ம செய்யறது மற்றவங்களுக்கு துன்பமாவோ இல்லை அவங்களுக்கு கெடுதலாவோ முடியும். இதுதான் வந்து அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம்ங்கிறது. சமூகம் சார்ந்தும் சரி, நம்ம சுற்றம் சார்ந்தோ நம்மளை நெருங்கினவங்க மூலியமாகவும் நம்ம செய்யக்கூடிய துன்ப நிலைகள் அப்படிங்கிறது இதுதான். இது என்ன அப்படின்னா நமக்கு வந்து நீதிக்கு புறம்பான செயல்கள். அப்போ இந்த மாதிரி செயல்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது குற்றம். அப்போ அதனால்தான் குற்றவாளிகளுக்கு தண்டனை அப்படின்லாம் வந்து சொல்றோம்ல, அது எல்லாமே என்ன அப்படின்னா நம்ம செய்யற குற்றங்களுக்கு தண்டனை. இப்போ நம்மளோட நீதிபதி யாரு அப்படின்னா நமக்குள்ள அறிவா இருக்க நம்மளோட இறைநிலை தான். இப்போ இந்த இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இப்போ சமூகம் சார்ந்து ஒரு குற்றம் நடக்கும் பொழுது சட்டம் எப்படி தண்டிச்சு ஒரு தண்டனை வழங்குகிறதோ, அதே போல நம்ம மனதிலையும் நம்ம பண்றது சரியா தவறா அப்படிங்கிற ஆராய்ச்சி நம்ம எடுத்து மேற்கொண்டோம் அப்படின்னா, நம்மளை ஆழ்ந்து நம்ம சிந்திக்கும் பொழுது, நம்ம வந்து தற்சோதனை பண்ணும் பொழுது தான், நம்மளை நம்ம ஆராய்ச்சி பண்ணும் பொழுது, கடந்து உள்ளே போகும் பொழுது தான் நம்ம பண்ணுறது சரியா தவறா அப்படின்னு நம்மளை நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியும். அது இல்லாமல் நம்ம வந்து செய்கிற செயல் வந்து நம்மளை ஆராய்ச்சி பண்ணாத வரையும் நம்ம செய்கிற செயல் கரெக்டு, நம்ம செய்கிறதான் சரி அப்படிங்கிற நிலை நமக்குள்ளே வந்துட்டே இருக்கும்.
இப்போ சரியா தவறா, அப்போ நம்ம கடமைகளை கரெக்டாக செய்கிறோமா, நீதிக்கு புறம்பா அப்படின்னா நம்ம செயல்கள் வந்து மற்றவர்களை துன்பம் இல்லாமல் இன்பமயமாக வச்சிருக்கா, நம்மளும் அதே மாதிரி பதிவுகளை சேர்க்காம இன்பமாவே வாழ்றோமா, இது ரெண்டையுமே நம்ம நீதியில பார்க்கணும். நம்மளுக்கும் பாதகமா இருக்கக்கூடாது, மற்றவர்களுக்கும் அது பாதகமாக இருக்கக்கூடாது. அப்போ நம்மளோடதையும் சரியா பார்த்துக்கணும், மற்றவர்களோடதையும் நம்ம சரிவர செய்யணும். இதுதான் வந்து இயற்கையிலே உள்ளது. இயற்கை சட்டம் நீதிங்கிறது மகரிஷி அழகா சொல்லுவாங்க, செயல் விளைவு, என்ன செயல் செய்கிறோமோ அதுக்கு ஏற்ற விளைவு கண்டிப்பாக உண்டு. அதனால செய்யும் செயல்களை சரிவன செவ்வனவே நம்ம செஞ்சு வாழ்க்கையில நம்ம முன்னேற முயற்சிப்போம். இதுவரை நம்ம தீவினைகள் செஞ்சிருந்தாலும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி நம்மளை நாமே கடந்து நமக்குள்ள போய் ஆராய்ச்சி பண்ணி இனிமே வந்து வரும் காலங்களில் நம்ம பண்றது சரியா தவறா, இல்லை நம்ம செய்கிற செயலால் மற்றவர்களுக்கு துன்பம் விளையுமா, நம்மளுக்கே துன்பம் விளையுமா, இந்த செயலோட விளைவு பின்னால் நம்மளுக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுக்குமா, இன்பமா இருக்குமா, அப்படி ஆராய்ச்சி செய்து வாழ்க்கையில் முழுவதுமாக நம்மை மாற்றிக்கொள்ள முயல்வோம். வாழ்க வளமுடன்.